கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். விலையேறப்பெற்ற நேரத்தில் இந்த நாளின் செய்தி தலைப்பாக நம்ம தியானிக்க போகிறது விருத்தி அடைதல், இன்க்ரீஸ். எதிலெல்லாம் விருத்தி அடைகிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இதற்கு மையமாக ஒரு வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம், Luke chapter two verse fifty two. இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். இதுல ஒரு வார்த்தை வருகிறது, அதை நாம தியானிக்க போகிறோம். வளர்த்தியிலும் விருத்தி அடைந்தார். இயேசுவானவர் ஞானத்துல மாத்திரமல்ல, தேவ கிருபையில மாத்திரமல்ல, மனுஷ தயவுல மாத்திரமல்ல, இன்னொரு ஒரு காரியத்திலும் அவர் விருத்தி அடைந்தார். அது எது என்றால் அவர் வளர்த்தியிலும் விருத்தி அடைந்தார். ஒவ்வொரு குழந்தைக்கும் வளர்ச்சி என்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அது வசதி பெற்ற ஒரு குழந்தையா இருக்கட்டும், இல்லைன்னா வசதி இல்லாத ஒரு குழந்தையாக இருக்கட்டும், எந்த விதமான குழந்தையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் கொடுக்கிற ஒரு கிருபை என்ன பார்த்தீங்கன்னா, எல்லா குழந்தையும் அதன் அதன் பருவத்துல அழகாக அந்த அதனுடைய காரியங்கள் நிறைவேறுகிறத நம்ம பார்க்கிறோம். இது உயர்ந்த ஒரு ஜாதியாக இருக்கலாம், தாழ்ந்த ஜாதியாக இருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரு, இந்த வளர்த்திய எல்லா குழந்தைகளுக்கும் கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதுதான் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்க அந்தந்த பருவத்துல அதனுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கலன்னா பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சோர்ந்து போயிடுவாங்க. குழந்தையா இருக்கிறது சந்தோஷம், மகிழ்ச்சியா இருப்போம், சிரிப்பா இருப்போம். ஆனா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அந்தந்த மாதத்துல என்னென்ன பருவங்கள் இருக்கணுமோ அதனுடைய வளர்ச்சி அந்த குழந்தைக்கு இல்லைன்னா நாம் என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் அங்கலாய்க்க ஆரம்பிச்சிடுவோம். கொஞ்சம் ஒரு ஒரு சில மாதங்கள் ஆச்சுன்னா அந்த குழந்தை என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா அது அப்படியே திரும்பணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி, என் குழந்தை என்ன பண்ணுகிறது, வளருகிறது என்று. அதுக்கு பிறகு அந்த குழந்தை என்ன பண்ணணும், தவழணும், அதுக்கு பிறகு நிற்கணும், நடக்கணும், பேசணும் அப்படின்ற ஒவ்வொரு பருவத்திலையும் அழகாக இது என்ன பண்ணுகிறது, சரீர பிரகாரமாக ஒரு வளர்ச்சியை நாம பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் என்ன பண்ணுகிறார் என்றால், நாம ஏன் சோத்தரிக்கப்படணும், நாம ஏன் கர்த்தரை துதிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது சரீர பிரகாரமான வளர்ச்சியை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இது ஒரு சாதாரண மனிதருக்கு மாத்திரமல்ல, இயேசுவானவர் இந்த உலகத்துல மாட்டுக்கொட்டாயில அவர் குழந்தையாக பிறந்திருந்தாலும் அவர் என்ன பண்ணுகிறாரு, சரீர பிரகாரமாக அவர் என்ன பண்ணுகிறவராக இருந்தார், வளர்த்தியிலும் அவர் என்ன பண்ணுகிறார், விருத்தி அடைந்ததாக பார்க்கிறோம். சாமுவேல் என்ற ஒரு குழந்தை என்ன பண்ணுகிறது, தேவ ஆலயத்துல அது வளருகிறது. அது வளர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அதனுடைய பெற்றோர் என்ன பண்ணுகிறார்கள், அந்த குழந்தைக்காக ஒரு ட்ரெஸ் ஆயத்தம் பண்ணி வராங்க. இந்த பருவத்துல இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். அந்த அந்த குழந்தைக்கு அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வரும் பொழுது அது என்ன பண்ணுகிறது, அந்த ட்ரெஸ் பத்தலை, அதை காட்டிலும் அது மேன்மையாக வளர்ந்திருக்கிறது. அப்போ நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிறைவையும் கர்த்தர் நமக்கு தருகிறார் என்றால், முதலாவது சரீர பிரகாரமான ஒரு வளர்ச்சியை கர்த்தர் நமக்கு தருகிறதை நாம் இந்த சம்பவத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ரெண்டாவதாக எதை நாம தியானிக்க போகிறோம் என்றால், அதே லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, இயேசுவானவர் நாணத்திலும் அவர் என்ன பண்ணுகிறார், விருத்தி அடைந்ததை நாம பார்க்கிறோம். அதற்கு அதிக அதற்கு இன்னொரு ஒரு ஆதாரமாக லூக்கா ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு நாணத்தினால் நிறைந்தது. அப்போ குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நாணம் இருக்கிறது, ஆனால் அது வளர வளர என்ன பண்ணுகிறது, சரீர பிரகாரமான வளர்ச்சியும் வருகிறது. ரெண்டாவது நாணத்தில் வளர்ந்தது. நாணத்தில் வளர்ந்தது என்பதை இந்த லூக்கா ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துல நாம பார்க்கிறதா இருக்கிறோம். ஆமென். அதே நாற்பத்தோராம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவருடைய தாய் தகப்பன்மார் வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகையில் எருசலேமுக்கு போவார்கள். இந்த இடத்துல ஆச்சரியப்படத்தக்கதாக இயேசுவானவர் நாணத்திலே வளருகிறதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு தான் என்ன பண்ணீங்கன்னா, இந்த நாணத்துல அறிவுல ஒவ்வொரு குழந்தையும் வளர வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, அது எந்த மதமாக இருக்கட்டும், எல்லா மதத்தாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. எந்த ஜாதியாக இருக்கட்டும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. இந்த அறிவு நமக்கு ஒவ்வொருவருக்கும் தேவையாக இருக்கிறது. இந்த அறிவு நமக்கு பள்ளிக்கூடத்துல போகிறது மாத்திரம் அல்ல, இந்த வசனத்துல என்ன சொல்லப்படுகிறது என்றால், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வார்த்தையை போல கர்த்தருக்கு பயப்படுதலே நாணத்தின் ஆரம்பம்னு பார்க்கிறோம். இந்த ஸ்டார்டிங் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, not in the school. நம்முடைய அறிவு எங்க இருக்கிறது என்றால் கர்த்தருக்கு பயப்படுவதில் தான் இந்த நாணம் வளர்கிறதை நாம பார்க்கிறோம். ரெண்டாவதாக நாணத்தில் வளர்கிறது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அதுதான் இந்த யாக்கோபு ஒன்று ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கல. யாக்கோபு ஒன்று ஐந்துல பார்த்தீங்கன்னா, ஒருவன் நாணத்தில் குறைவுள்ளவனா இருந்தா, ஒருவன் நாணத்தில் குறைவுள்ளவனா இருந்தா நீங்க என்ன ஸ்கூலுக்கு போ, பெரியவர்கள் இடத்துல போ, இதெல்லாம் நல்லதுதான், நான் ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்லல. ஆனால் ஒருவன் நாணத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் எல்லாருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறாரு, அவரை நோக்கி நீ கேள் அப்படின்னு சொல்கிறார். அப்ப நாம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஆண்டவரை நோக்கி கேட்கிற இடத்துல இருக்கிறோம். கர்த்தர் என்ன பண்ணுகிறவரா இருக்கிறார் என்றால் நமக்கு கொடுக்கிற இடத்துல அவர் இருக்கிறார். நாம என்ன கேட்கணும், ஆண்டவரே நான் குறைவுள்ளவனா இருக்கிறேன், நான் நாணத்துல வளரணும், சரீர பிரகாரமாக நான் வளருகிறேன், அதே போல நான் நாணத்திலையும் வளர வேண்டும், உம்முடைய நாணத்தை எனக்கு தாங்கப்பா அப்படின்னும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, நீங்க ஸ்கூலுக்கு சரியா போய் நல்ல மார்க் எடுத்து பெரிய அளவுல நீங்க உங்களுக்கு ஒரு நாணம் இல்லைனாலும் கர்த்தர் இடத்துல நீங்க கேட்கும் பொழுது உங்கள் குறைவை அவர் நிறைவாக்குகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் நம்ம பார்க்கும் பொழுது ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி யாரை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார்? பைத்தியங்களை தெரிந்து கொள்கிறவராக இருந்தார். மீன் பிடிக்கிற பேதுருவை கர்த்தர் தெரிந்து கொண்டு எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக, அவன் பேச்சு வியக்கத்தக்கதாக கர்த்தர் ஒரு நாணத்தை கொடுக்கிறதை நாம பார்க்கிறோம். அப்ப ரெண்டாவது, நமக்கு நாணம் எங்க இருக்கிறது என்றால், அந்த ஊற்று எங்க இருக்கிறது என்றால் கர்த்தர் தான். நாம கேட்கும் பொழுது நம்முடைய குறைவை அவர் என்ன பண்ணுகிறவராக இருக்கிறார்? அவர் நிறைவாக மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென். ஒரு ஒரு வசனத்தை நாம வாசிக்கலாம். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் Proverbs chapter one verse seven நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதலே நாணத்தின் ஆரம்பம். ஆமென். கர்த்தருக்கு பயப்படுதலே நாணத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நாணம் நிறைய பேருக்கு, படித்தவர்களுக்கு, வசதியா இருக்கிறவர்களுக்கு இந்த நாணம் இல்லை. ஒரு வயதான பாட்டி சரியாவே படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்கள அவங்களுக்கு ஒரு நாணம் இருக்கிறது. மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல, நமக்கு இதற்கு பிறகு ஒரு நித்திய வாழ்வு உண்டு. அதற்கு தேவையான ரட்சிப்பு கர்த்தரிடத்துல இருக்கிறது. அந்த நித்தியத்துக்கு போகிறதான வழி இயேசு என்பதை அறிந்து கொள்ளுகிற ஒரு நாணம் ஒரு வயதான பாட்டிக்கு, படிக்காத ஒரு பாட்டிக்கு இருக்கிறது. ஆனால் நிறைய படித்திருக்கிற, கிராஜுவேட் ஆயிருக்கிற நிறைய பிள்ளைகளுக்கு இந்த நாணம் இல்லாத ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப நாணம் எங்க இருக்கிறது என்றால் கர்த்தருக்கு பயப்படுதலே நாணத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. இதுல ரெண்டு காரியத்தை நாம பார்த்தோம். இந்த லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்துல நாம் ரெண்டு காரியம் பார்த்தோம். ஒன்னு, சரீர பிரகாரமாக ஒரு வளர்ச்சி. ரெண்டாவதாக என்ன வளர்ச்சி என்று பார்த்தால் நாணத்துல வளருகிறது, நாணத்துல விருத்தி அடைகிறது. மூன்றாவது மிக முக்கியமாக தேவையான ஒன்றாக இருக்கிறது. இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல இயேசுவானவர் அவர் என்ன பண்ணுகிறார்? நாணத்துல வளர்கிறார், வளர்த்தியிலும் அவர் என்ன பண்ணுகிறார்? விருத்தி அடைகிறார். மூன்றாவதாக ஒரு விருத்தி அடைகிறதை நாம பார்க்கிறோம். அது என்னவென்றால் தேவ கிருபையிலும் விருத்தி அடைகிறதை நாம பார்க்கிறோம். இது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. சரீர பிரகாரமாக ஒரு குழந்தை வளருது, ஓகே, இது எல்லாருக்கும் நடக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ரெண்டாவது நாணத்துல வளர்கிற ஒரு காரியம். அந்த நாணம் ரெண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று, நாம ஸ்கூலுக்கு போய் உலக பிரகாரமான அறிவு, இதற்காக இந்த அறிவை நாம பெற்றுக்கொள்ளும் பொழுது நாணம் நமக்கு, நாம நாம் என்ன பண்ணுகிறோம்? நாணத்துல விருத்தி அடைகிறதை நாம பார்க்கிறோம். இது காட்டிலும் கர்த்தருக்கிடத்துல நம்ம பயப்படும் போது அவர் நமக்கு நாணத்தை தருகிறார் என்பதை நாம பார்த்தோம். மூன்றாவதாக நாம எதுல விருத்தி அடைய வேண்டும் என்றால் தேவ கிருபையில் விருத்தி அடைதல். தேவ கிருபையில விருத்தி அடைதல். ஆவிக்குரிய காரியத்துல நாம விருத்தி அடைகிற ஒருவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
சரீர பிரகாரமாக நாணத்துல இருக்கலாம். ஆனா மூன்றாவது மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா தேவ கிருபையில, தேவ கிருபையில சரீர முயற்சி அற்ப புரோஜனம். நீங்க நிறைய பாருங்க, நிறைய முயற்சி எடுங்க, அநேக காரியங்கள் எடுங்க, ஆனா தேவ கிருபையில தான் நாம விருத்தி அடைகிறவர்களாக நாம் இருக்கணும். கர்த்தர் தான் நமக்கு என்ன பண்ணுகிறார், எல்லா கிருபைகளை தந்து ஆற்றல்களை தந்து நமக்கு என்ன பண்ணுகிறார், ஒரு வளர்ச்சியை தருகிறார், நம்ம விருத்தி ஆக்குகிறத நாம பார்க்கிறோம். மூன்றாவது நமக்கு தேவையானது தேவ கிருபை. நாம் என்ன பண்ணுகிறோம், இந்த ஆவிக்குரிய காரியத்துல விருத்தி அடைகிறதுல நம்ம பார்த்தா இன்னமும் நம்ம என்ன பார்த்தா குழந்தையாக இருக்கிறோம். அதான் நம்ம பார்த்தா சரீர பிரகாரமாக ஒரு குழந்தை வளர்ந்துருக்கிறோம். ஆனா ஆவிக்குரிய பார காரியத்துல பார்த்தீங்கன்னா, தேவ கிருபையில பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, குழந்தையாக இருப்பார்கள். இன்னும் அவங்க குந்தி குந்தி நடக்கிறவர்களாக இருப்பாங்க. மிக முக்கியமான ஒரு காரியம், நாம எதற்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டும் என்றால் ஆவிக்குரிய காரியத்துல அநேக நேரத்துல நாம என்ன பண்ணுகிறோம், அதற்கான முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கறதில்ல. நிறைய நேரத்துல நமக்கு ரெண்டுமே இணையும் பொழுது, படிப்பா இல்லைன்னா அந்த நேரத்துல ஒரு ஆவிக்குரிய காரியம் வரும் பொழுது நம்ம என்ன பண்ணுகிறோம், குழந்தைய நாங்கள் டியூஷனுக்கு அனுப்பிடுறோம் ஐயா, ஆனால என்ன பண்ண முடியல, நம்ம இந்த என்ன இந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய கூட்டத்துல அந்த குழந்தை என்ன பண்ண முடியல, கலந்து கொள்ள முடியல. இது மிகவும் வேதனையாக இருக்கிறது. கர்த்தர் தான் நாணத்தை கொடுக்குறாரு. ஆனா நாணத்தை கொடுக்குற அந்த இடத்துல நம்ம வராம வேற எங்கேயோ என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாம தேடிக்கொண்டு இருக்கிறோம். நல்லதுதான், வேலை வேலைக்கு போகிறது நல்லது, அதே போல நம்ம ஸ்கூலுக்கு போகிறது நல்லது, டியூஷனுக்கு போவது ஓகே. ஆனால் கர்த்தருடைய சமூகத்துல அவருக்கிடத்துல வருகிற ஒரு நேரம் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப நேரம் செலவு பண்ண போறதில்ல. ஒன்றரை ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், இல்லைன்னா ரெண்டு மணி நேரம், அதுவும் தினமும் கிடையாது, வாரத்துல ஒரு நாள் வருகிறோம். ஆனா அந்த நேரம் கூட நாம் என்ன பண்ணுகிறது இல்லை, ஆனால் செலவிடுவதில்லை. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் சரீர பிரகாரமான வளர்ச்சிக்கு அது என்னெல்லாம் நம்ம கொடுக்கணுமோ, காலையிலையும் மா மா மத்தியானத்திலையும் இரவிலையும் ஒவ்வொரு வேலையிலும் நம்ம என்ன பண்ணுகிறோம், சரீர பிரகாரமான வளர்ச்சிக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுகிறோம், அதற்கான நேரத்தை நாம கொடுக்கிறோம். நாணத்தை பெற்றுக்கொள்வதற்காக உலக பிரகாரமான காரியத்துல நம்ம என்ன பண்ணுகிறோம், நாணத்துக்கான காரியத்தை நாம் என்ன பண்ணுகிறோம், செலவிடுகிறோம். ஆனால் கர்த்தருக்கென்று ஆவிக்குரிய காரியத்துல தேவ கிருபையில வளர்வதற்கான ஒரு நேரத்தை நம்ம என்ன பண்ணுகிறதுல, நிறைய நேரத்துல நாம் என்ன பண்ணுகிறதுல செலவிடுகிறதே இல்லை. ஏலி எல்கானா என்ற ரெண்டு குடும்பம் இருந்தது. ஏலி ஒரு ஆசாரியர் தான். ஆனா அவங்க பிள்ளைகள் என்ன பண்ண முடியல, ஆசாரியராக வர முடியல. எல்கானாவின் குடும்பம் அந்த குழந்தைய என்ன பண்ணாங்க, சபையிலே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு பெரிய வசதி இருக்கிறதா இல்லை, பெற்றோர்கள் அவளோடு கூட இல்லை, அவங்க பெற்றோர் ஒரு ஆசாரி ஆசி ஆசா ஆசிரியராக இல்லை, ஆசாரியராக இல்லை. ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, தீர்க்கதரிசியாக அவனை ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவராக சாமுவேலை உயர்த்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப மிக முக்கியமானது என்னன்னா, மனத்தாழ்மை தான். நமக்கு இருக்கிற நம்முடைய பெற்றோர்களுடைய வசதியோ நமக்கு இருக்க வேண்டிய அவங்களுடைய பதவினால நமக்கு ஆசீர்வாதம் அல்ல. உண்மையான ஆசீர்வாதம் எங்கன்னா நம்ம இடத்துல மனத்தாழ்மையாக இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுகிறாரு, தேவ கிருபையினால விருத்தியாக்குகிறார். எல்லா கண்களை மூடி நம்ம நல்லா ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, ஒருவேளை நான் விருத்தி அடைவதற்காக அநேக முயற்சிகளை நான் எடுக்கிறேன். ஆனா கர்த்தர் இயேசுவானவர் அவர் எப்படிப்பட்டவராக விருத்தி அடைகிறார் என்றால், அவர் நாணத்திலும் வளர்த்திலும் தேவ கிருபையிலும் நாலாவதாக மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். அப்பா, இந்த நேரத்துல இந்த ஒரு நல்ல வார்த்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். சரீர பிரகாரமான வளர்ச்சிக்கு ஆண்டவரே ஒரு சிலர் ஆண்டவரே கவனக்குறைவாக இருந்தா அதற்கான காரியத்துல நாங்க விருத்தி அடைவதற்கு அதற்கு நீங்க தான் எங்களுக்கு பலனை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ரெண்டாவதாக நாணத்துல ஒருவன் குறைவுள்ளவனா இருந்தால் சம்பூர்ணமாய் தருகிற தேவனை உம்மை நோக்கி கேட்கிற இந்த வேலையில நீர் எங்களுக்கு நாணத்தின் ஆரம்பமாக இருக்கிறீர். உமக்கு பயந்து உம்முடைய சமூகத்துல கேட்கிற பொழுது நீர் எங்களை விருத்தியாக்குகிறீர். மூன்றாவதாக தேவ கிருபை தான் ஆண்டவரே. நாங்க எவ்வளவுதான் சரீர பிரகாரமான முயற்சி எடுத்தாலும் அது எல்லாம் வெற்றியாக மாறாது, தோல்வியாக இருக்கிற வேண்டிய சூழ்நிலையில அப்பா ஆண்டவரே நீர் தான் எங்களுக்கு தேவ கிருபையாக இருந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் ஆற்றலை தந்து எங்களை பலப்படுத்துகிறவரே உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தையினால எங்களை ஒவ்வொருவரையும் தேற்றுங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.